அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜிஜி. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் இன்னொரு கவிதையுடன் நான் சந்திக்கின்றேன். நான் ஜூட் ஜின்ஷியா. இன்றைய தினம் தென்மராட்சி பிரதேசத்தினுடைய சிறப்புகளை மையப்படுத்தி ஒரு கவிதையினை நான் எழுதியிருக்கின்றேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடிக்கும் என நான் நினைக்கின்றேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட்ஸ், ஷேர்ஸ். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து என்னுடைய கவிதையை பாருங்கள். தென்மராட்சி. தென்மராட்சி வடக்கே வடமராட்சி, மேற்கே வலிகாமம், தெற்கே யாழ் குடா நீரேரி, கிழக்கே பச்சிலைப்பள்ளி. வடக்கே வடமராட்சி, மேற்கே வலிகாமம், தெற்கே யாழ் குடா நீர் நீரேரி, கிழக்கே பச்சிலைப்பள்ளி. பன்னீரைந்து அறுபதாம் கிராமசு வகர்பிரிவு கொண்டமைந்த தென்மராட்சி, புள்ளி விவரம் அதற்கு சாட்சி. கொண்டமைந்த தென்மராட்சி, புள்ளி விவரம் அதற்கு சாட்சி. இடைக்குறிஞ்சி தச்சந்தோப்பு மிருசுவில் அருகுவழி நாவற்குழி தாவளை கேரதீவு அல்லாரை. இடைக்குறிஞ்சி தச்சந்தோப்பு மிருசுவில் அருகுவழி நாவற்காடு தாவளை கேரதீவு அல்லாரை. கொடிகாமம் கைதடி சரசாலை விடத்தல் பளை கெருடாவில் கெற்போலி நாவற்குழி மீசாலை. கொடிகாமம் கைதடி சரசாலை விடத்தல் பளை கெருடாவில் கெற்போலி நாவற்குழி மீசாலை. கச்சாய் மறவன் புலோ ஓட்டுவழி பலாலி தனங்கிளப்பு மந்துவில் வருணியுசன் கிளாலி. கச்சாய் மறவன் புலோ ஓட்டுவெளி பலாலி தனங்கிளப்பு மந்துவில் வரணி உசன் பலா கிளாலி. அந்த திடலோடு எழுதுமட்டு வாழிவைகள் தென்மராட்சி ஊர்களன்றோ அழகு நற்பெயர்களன்றோ. அந்த நன்திடலோ அந்த நன்திடலோடு எழுதுமட்டு வாழிவைகள் தென்மராட்சி ஊர்களன்றோ அழகு நற்பெயர்களன்றோ. விவசாய பெருநிலங்கள் பெருந்தொகையாயிருந்ததனால் கோடி கமம் என்றழைத்த கொடிகாமம் நகரம் இது. விவசாய பெருநிலங்கள் பெருந்தொகையாயிருந்ததனால் கோடிகமம் என்றழைத்த கொடிகாமம் நகரம் இது. மர மாபலா தேங்காயோடு மரக்கறி பணப்பயிரும் எல்லையற்று விளைந்ததுவே விவசாயம் சிறந்ததுவே. மாபலா தேங்காயோடு மரக்கறியும் பணப்பயிரும் எல்லையற்று விளைந்தனவே வியாபாரம் சிறந்ததுவே. வெளிநாட்டு பறவைகள் இளைப்பாற சரணாலயம், உள்நாட்டவரும் வியக்கும் பறவைகள் சரணாலயம். வெளிநாட்டு பறவைகள் இளைப்பாற சரணாலயம், உள்நாட்டவரும் வியக்கும் பறவைகள் சரணாலயம். கனக்க விஷயம் சொல்லும் கனகன் புலியடிச் சந்தி, கடந்து செல்லும் அனைத்திற்கும் அதுவேதான் ஐந்து சந்தி. கனக்க விஷயம் சொல்லும் கனகன் புலியடி சந்தி, கடந்து செல்லும் அனைத்திற்கும் அதுவேதான் ஐந்து சந்தி.
நீர் நிறைந்து பாயும் பாலத்திலே பலமான கொங்கிரீட் கட்டுக்களும் பலகையும் அடைப்புகளும். நீர் நிறைந்து பாயும் பாலத்திலே பலமான கொங்கிரீட் கட்டுக்களும் பலமான அடைப்புகளும். இரும்பு கதவுகளும் நீர்ப்பாசனத்தை கட்டுப்படுத்தி நன்மை பயக்கிறதே, நலங்கள் அளிக்கிறதே. இரும்பு கதவுகளும் நீர்ப்பாசனத்தை கட்டுப்படுத்தி நன்மை பயக்கிறதே, நலங்கள் அளிக்கிறதே. கோடை காலத்திலே நீரோடைகள் கொதிக்கும் கிண்ணங்களாகும். ஐப்பசி கார்த்திகையில் மாரி மகள் வருகையாலே. கோடை காலத்திலே நீரோடைகள் கொதிக்கும் கிண்ணங்களாகும். ஐப்பசி கார்த்திகையில் மாரிமகள் வருகையாலே அகன்று நிறைந்த பாலத்துடன் சேர்ந்து அரைவடிவில் வட்டமாகி அழகாகி காட்சி தருவாள். அகன்று நிறைந்த பாலத்துடன் சேர்ந்து அரைவட்டமாகி அழகாகி காட்சி தருவாள். சாவகச்சேரி நகரின் இந்து கல்லூரியும் மகளிர் மற்றும் டிரிபே கல்லூரியும். சாவகச்சேரி நகரின் இந்து கல்லூரியும் மகளிர் கல்லூரி மற்றும் திரிப கல்லூரியும் தென்மராட்சி பகுதியின் மிக பெரும் பெருமையன்றோ, வருஷத்துக்கு வருஷம் சாதனை படைக்குமன்றோ. தென்மராட்சி பகுதியின் மிக பெருமை பெருமையன்றோ, வருஷத்துக்கு வருஷம் சாதனை படைக்குமன்றோ. கல்வயல் குமாரசுவாமி, ஆனந்த சூரிய பிரகாசம், நடராஜ ரவிராஜ் பிறந்திட்ட இடமதன்றோ. கல்வயல் குமாரசாமி, ஆனந்த சூரிய பிரகாசம், நடராஜா ரவிராஜன் பிறந்திட்ட இடமதன்றோ. பாக்கியவான்கள் வாழ்ந்த பாசமிகு ஊரினிலே வாழ்வது மேன்மையன்றோ, வரப்பிரசாதமன்றோ. பாக்கியவான்கள் வாழ்ந்த பாசமிகு ஊரிலே வாழ்வது மேன்மையன்றோ, வரப்பிரசாதமன்றோ. நீரிறைக்கும் சிக்மா நீரிறைக்கும் சிக்மா இயந்திர உறுதிப்பாக தொலை தொழிற்சாலை, இறால் கணவாய் உற்பத்தி சந்தைப்படுத்தும் தொழிற்சாலை. நீரிறைக்கும் சிக்மா இயந்திர உறுதிப்பாக தொழிற்சாலை, இறால் கணவாய் உலர்த்தி சந்தைப்படுத்தும் தொழிற்சாலை, சவட்கார தொழிற்சாலை, கண்ணாடி தொழிற்சாலை, பழக்கூழ் தொழிற்சாலை, தேங்காய் எண்ணெய் தொழிற்சாலை. சவட்கார தொழிற்சாலை, கண்ணாடி தொழிற்சாலை, பழக்கூழ் தொழிற்சாலை, தேங்காய் எண்ணெய் தொழிற்சாலை, மின்விசை கம்பி தொழிற்சாலை, இன்னும் பல தொழிற்சாலை வேலை வாய்ப்பினை எமக்கு அள்ளி அள்ளி வழங்கியது. மின்விசை கம்பி தொழிற்சாலை, இன்னும் பல தொழிற்சாலை வேலை வாய்ப்பினை எமக்கு அள்ளி அள்ளி அளிக்கின்றதே. பாழும் இந்த போரினால் சீரழிந்து போயின, பதையிழந்த பாவை போல் வலுவிழந்து போயின. பாழும் இந்த பாரினால் போரினால் சீரிழந்து போயின, பது பதையிழந்த பாவை போல் வலுவிழந்து போயின. நீர் நிரம்பி வழிந்திடும் சிறிய பெரிய குளங்களும் பூத்து குலுங்கியே காற்றுக்கு அசைந்திடும். நீர் நிரம்பி வழிந்திடும் சிறிய பெரிய குளங்களும் பூத்து குலுங்கியே காற்றுக்கு அசைந்திடும். அறுவடைக்கு தயாராகும் நெல்லும் மணிகளும் இயற்கையின் நேர்த்தியன்றோ எழிலொரு காட்சியன்றோ. அறுவடைக்கு தயாராகும் நெல்லும் மணிகளும் இயற்கையின் நேர்த்தியன்றோ எழிலொரு காட்சியன்றோ. ஈழத்திருநாட்டிலே தமிழர் பண்பாட்டிலே தடம் மாறா நன்னகரம் ஜொலித்திடும் பொன்னகரம். ஈழத்திருநாட்டிலே தமிழர் பண்பாட்டிலே தடம் மாறா நன்னகரம் ஜொலித்திடும் பொன்னகரம். யாழ்ப்பாண மாவட்டத்தின் உணவு களஞ்சியமே எல்லையில்லா வளம் நிறைந்த எழிலுரு ரஞ்சிதமே. யாழ்ப்பாண மாவட்டத்தின் உணவு களஞ்சியமே எல்லையில்லா வளம் நிறைந்த எழிலொரு ரஞ்சிதமே. யுத்த யுத்தத்தின் ரணத்தின் ரணத்தினால் உடைந்திட்ட வீடுகள், யுத்தத்தின் ரணத்தினால் உடைந்திட்ட வீடுகள் முப்பது வருட போரின் முடிவிலா வலியைச் சொல்லும். யுத்தத்தின் ரணத்தினால் உடை உடைந்திட்ட வீடுகள் முப்பது வருட போரின் முடிவில்லா வலியைச் சொல்லும். தரையினில் வீழ்ந்தே நொறுங்கிய கட்டிடங்கள் பார்ப்போரின் கண்களிலே கண்ணீரை நிரப்பிச் செல்லும். தரையிலே வீழ்ந்தே நொறுங்கிய கட்டிடங்கள் பார்ப்போரின் கண்களிலே கண்ணீரை நிரப்பிச் செல்லும். தலை முறிந்து கிளை வளைந்து மெல்லிய ஈர காற்றுக்கே ஈடு கொடுக்க இயலாதாடும். தலை முறிந்து கிளை வளைந்து மெல்லிய ஈர காற்றுக்கே ஈடு கொடுக்க இயலாதாடும். வலுவிழந்த வாட்டமிகு விருட்சங்கள் அழுது புலம்பியாடும் அவஸ்தையை வந்து பாரும். வலுவிழந்த வாட்டமிகு விருட்சங்கள் அழுது புலம்பியாடும் அவஸ்தையை வந்து பாரும். கோவில்களில் திருவிழாக்கள், ஆலயங்களில் வழிபாடு, மசூதிகளில் துவாக்கள், விகாரைகளில் பிரார்த்தனைகள். கோயில்களில் திருவிழாக்கள், ஆலயங்களில் வழிபாடுகள், மசூதிகளில் துவாக்கள், விகாரைகளில் பிரார்த்தனைகள். பக்தியால் தொழும் காட்சி பார்ப்போரை உருக வைக்கும், கல் மனதை கரைய வைக்கும், இல்வாழ்வை ஒளிர வைக்கும். பக்தியால் தொழும் காட்சி பார்ப்போரை உருக வைக்கும், கல் மனதை கரைய வைக்கும், இல்வாழ்வை ஒளிர வைக்கும்.
உப்பளங்கள், வயல்வெளிகள், நீர்நிலைகள், மரஞ்செடிகள், பறவைகள் வந்தமர படர்ந்த செடிகொடிகள். உப்பளங்கள், வயல்வெளிகள், நீர்நிலைகள், மரஞ்செடிகள், பறவைகள் வந்தமர படர்ந்த செடிகொடிகள். அரும்பு மீசை காளையர்கள் அமருகிறார் அங்கே, உவகையுடன் கன்னியர்கள் உலவுகிறார் இங்கே. அரும்பு மீசை காளையர்கள் அமருகின்றார் அங்கே, உவகையுடன் கன்னியர்கள் உலவுகிறார் இங்கே. ஜானையை வடங்கட்டி இங்கே இழுத்து வந்து முற்றத்தில் கட்டி வைத்து முத்தமிட்டு அகமகிழ்ந்து. ஜானையை வடம் கட்டி இங்கே இழுத்து வந்து முற்றத்தில் கட்டி வைத்து முத்தமிட்டு அகமகிழ்ந்து. வீராப்பாய் விலை பேசி வீரத்தமிழன் வாழ்ந்த வீறு கண்ட ஊரதன்றோ தென்மராட்சியதன் பேரதன்றோ. வீராப்பாய் விலை பேசிய வீரத்தமிழன் வாழ்ந்த வீறு கொண்ட ஊரதன்றோ தென்மராட்சியதன் பேரதன்றோ. வேலறிந்து விலங்கின் விலா உடைத்து அதன் வலிய பல்லை புடுங்கி மார்பினில் அணிந்து. வேலறிந்து விலங்கின் பல்லுடைத்து வேலறிந்து விலங்கின் விலா உடைத்து அதன் வலிய பல்லை புடுங்கி மார்பினில் அணிந்து. மறத்தமிழன் வாழ்ந்த மாசற்ற ஊரதன்றோ மாண்புறு தென்மராட்சி என்னும் பேரதன்றோ. மறத்தமிழன் வாழ்ந்த மாசற்ற ஊரதன்றோ மாண்புறு தென்மராட்சி என்பது அதன் பேரதன்றோ. மிரட்டிடும் விலங்குகளை வெருட்டியே தோலுரித்து உலர்த்தியதன் மேல்படுத்து உறங்கியவன் அல்லவா. மிரட்டிடும் விலங்குகளை வெருட்டியே தோலுரித்து உலர்த்தியதன் மேல்படுத்து உறங்கியவன் அல்லவா. பகைவனுக்கு பகைவனாக, அன்புக்கு அடிமையாக, உணர்வுக்கு மதிப்பளித்த உன்னத ஊரல்லவா. பகைவனுக்கு பகைவனாக, அன்புக்கு அடிமையாக, உணர்வுக்கு மதிப்பளித்த உன்னத ஊரல்லவா. கிறிஸ்துவுக்கு பின்னரான ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டிலே கலிங்க சக்கரவர்த்தி. கிறிஸ்துவுக்கு பின்னரான ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்து ஆண்டிலே கலிங்க சக்கரவர்த்தி ராசதானி உருவாக்கி ராட்சியத்தை அமைக்க வழிபல செய்தான், வாகையும் பெற்றான். ராசதானி உருவாக்கி ராட்சியத்தை அமைத்து வழிபல செய்தான், வாகையும் பெற்றான். இத்தகைய ராட்சியத்தின் முதலாம் மன்னனாக விஜயகலிங்க சூரியன் முடிசூடலானான். இத்தகைய ராட்சியத்தின் முதலாம் மன்னனாக விஜயகலிங்க சூரியன் முடிசூடலானான். தென்ம தென் பாரதத்திலிருந்து தன் மக்கள் படையுடன் யாழ்நகர் வந்தே ஆட்சியும் புரிந்தான். தென் பாரதத்தில் இருந்து தன் மக்கள் படையுடன் யாழ்நகர் வந்தே யாழ்நகர் வந்தே ஆட்சியும் புரிந்தான்.
கிறிஸ்துவுக்கு பின்னரான ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டினிலே சாவகன் கிறிஸ்துவுக்கு பின்னரான ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டினிலே சாவகன் சந்திரபானு என்னும் சரித்திர பெயருடன் போர்பல செய்தான், தோல்வியும் கண்டான். சந்திரபானு என்னும் சரித்திர பெயருடன் போர்பல செய்தான், தோல்வியும் கண்டான். கலிங்க சக்கரவர்த்தியை கடுமையாய் தோற்கடித்து மக்களையும் மாக்களையும் இரக்கமின்றி கொன்றொழித்து கலிங்க சக்கரவர்த்தியை கடுமையாய் தோற்கடித்து மக்களையும் மாக்களையும் இரக்கமின்றி கொன்றொழித்து சாவு கச்சேரி சாவ கோட்டை சாவகன் சீமான் என பல பெயர் வர காரணமானான், அவனே காவியமானான். சாவகச்சேரி சாவகோட்டை சாவகன் சீமா என பல பெயர் வர காரணமானான், அவனே காவியமானான். பதிமூன்றாம் நூற்றாண்டில் சாவுக மன்னன் பதிமூன்றாம் நூற்றாண்டில் சாவுக மன்னன் அவன் பாண்டியரின் படையெடுப்பில் பரிதாபமாய் கொல்லப்பட பதிமூன்றாம் நூற்றாண்டில் சாவுக மன்னனவன் பாண்டியரின் படையெடுப்பில் பரிதாபமாய் கொல்லப்பட வரலாறு மறைக்கப்பட காலத்தால் மறக்கப்பட துரோகங்கள் உருவாகி துயரங்கள் கூடியதே. வரலாறு மறைக்கப்பட காலத்தால் மறக்கப்பட துரோகங்கள் உருவாக துயரங்கள் கூடியது. அழித்த தன்மையும் மறைத்த உண்மையும் மூடியே மறைத்திட்ட முழுமையான வரலாறு. அழித்த தன்மையும் மறைத்த உண்மையும் மூடியே மறைத்த முழுமையான வரலாறு தோண்டிட புதையலாகும் விடையிலா கேள்வியாகும். தோண்டிட புதையலாகும் விடையிலா கேள்வியாகும். சரித்திரம் தெரிய வேண்டும், அனைவருக்கும் புரிய வேண்டும். சரித்திரம் புரிய வேண்டும், அனைவருக்கும் தெரிய வேண்டும். தமிழனவன் தமிழனவன் ஆழ்கடல் குதித்து அதன் அடியில் முத்தெடுத்து அதனை மாலையாக்கி அதற்கொரு உரு கொடுத்து. தமிழனவன் ஆழ்கடல் குதித்து அதன் அடியில் முத்தெடுத்து அதனையே மாலையாக்கி அதற்கொரு உரு கொடுத்து மங்கையர் மகிழ்ந்திட மார்பினில் கழுத்தினில் மாலையாய் அணிந்தவன் மாண்புறு தமிழன் அன்றோ. மங்கையர் மகிழ்ந்திட மார்பினில் அணிந்திட மாலையாய் அணிந்தவன் மாண்புறு தமிழன் அன்றோ. கப்பல் கட்டி கடல் கடந்து அற்புதங்கள் செய்தவர்கள் அருந்தவ புதல்வர்கள் எம் அதிசய பிறவிகள். கப்பல் கட்டி கடல் கடந்து அற்புதங்கள் செய்தவர்கள் அருந்தவ புதல்வர்கள் அதிசய பிறவிகள். ஆர்ப்பரிக்கும் ஆழியினை அடக்கியே வாழ்ந்தவர்கள் பிறந்திட்ட தேசமன்றோ வியப்பான தேசமன்றோ. ஆர்ப்பரிக்கும் ஆழியினை அடக்கியே வாழ்ந்தவர்கள் பிறந்திட்ட தேசமன்றோ வியப்பான தேசமன்றோ.
பாலங்களை கடப்பதற்கு பழைய காலத்திலே உப்பங்களியை இலகுவாக கடந்து செல்ல, பாலங்கள் கடப்பதற்கு பழைய காலத்திலே உப்பங்களியை உப்பங்களியை இலகுவாக கடந்து செல்ல பனையினை தரித்தே குற்றிகள் எடுத்தே பாலங்கள் அமைத்தே பாதையையும் கடந்தான். பனையினை தரித்தே குற்றிகள் எடுத்தே பாலங்கள் அமைத்தே பாதையை கடந்தான் தமிழன். தலைக்கிரண்டு சதமாய் வரி வசூலித்து பயணத்தை இலகுவாக்கியவன் தமிழன். தலைக்கிரண்டு சதமாய் தலைக்கிரண்டு சதமாய் வரி வசூலித்து பயணத்தை இலகுவாக்கியவன் தமிழன். தனியாக நடந்தான், புரவியிலே பறந்தான், லயங்களும் அமைத்தான், ஆலயங்களும் அமைத்தான். தனியாக நடந்தான், புரவியிலே பறந்தான், லயங்களும் அமைத்தான், ஆலயங்களும் அமைத்தான். அத்தோடு ஒவ்வொரு ஊர்களுக்குமான ஒவ்வொரு சிறப்பையும் உள்வாங்கி சின்ன சின்னதா ஒரு கவிதையில் எழுதியிருக்கிறேன். அந்த கவிதையையும் நான் தொடர்ந்து வாசிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆனை விழுந்தான் பாழி என்ற ஒரு இடம் இருக்கின்றது தென்மராட்சியிலே. அது தொடர்பான இந்த இதை நாங்கள் பார்க்கலாம். நல்லூர் மன்னனாம் சங்கிலியன் காலத்திலே ஆனையிறவு கப்பாலே வேளத்தை அடக்கி. நல்லூர் மன்னனாம் சங்கிலியன் காலத்திலே ஆனையிறவு கப்பாலே வேளத்தை அடக்கி அதனை பிடித்தெழுத்து அங்கிருந்து இங்கே ஆர்ப்பரிக்கும் ஆழியுடே நிதானமாய் கடந்து. அதனை பிடித்தெழுத்து அங்கிருந்து இங்கே ஆர்ப்பரிக்கும் ஆழியுடே நிதானமாய் கடந்து. ஆனைகளை கொண்டு அவதானமாய் வருகையிலே அவற்றில் சில ஆழ்கடலில் விழுந்தே போச்சு. ஆனை ஆனைகளை கொண்டு அவதானமாய் வருகையிலே அவற்றில் சில ஆழ்கடலில் விழுந்தே அழிந்து போச்சு. இறந்தே போய் பற்பல இழப்பை தந்ததனால் ஆனை விழுந்தான் ஆழி என அவப்பெயர் வந்ததுவோ. இறந்தே போய் பற்பல இழப்பை தந்ததனால் ஆனை விழுந்தான் பாழி என ஆனை விழுந்தான் ஆழி என அவப்பெயர் வந்ததுவோ. ஆண்டுகள் பல போக அப்பெயரும் மருவி காலத்தின் கோலத்தால் மாயத்தின் மோகத்தால். ஆண்டுகள் பல போக அப்பெயரும் மருவி காலத்தின் கோலத்தால் மாயத்தின் மோகத்தால். ஆனை விழுந்தான் ஆழியது பெயர் மருவி பொருள் மருவி ஆனை விழுந்தான் பாழி என அழைக்கப்படலானதென்றோ. ஆனை விழுந்தான் ஆழியது பெயர் மருவி பொருள் மருவி ஆனை விழுந்தான் பாழி என அழைக்கப்படலானதென்றோ. ஆனை விழுந்தான் பாழி என்பதற்குரிய முன்னைய பெயர் ஆனை விழுந்தான் ஆழி. அதன் பொருள் மாறியதன் பிற்பாடு அது ஆனை விழுந்தான் பாழி என திரிபடைந்து இப்பொழுது ஆனை விழுந்தான் பாழி என்றே அது அழைக்கப்படுகின்றது.
அடுத்து மறவன் புலோ. மாண்புள்ள மகான்கள் ஜனித்திட்ட மறவன் புலோவு அவ்வூரின் அகழ் அழகுக்கு நிகராமோ பௌர்ணமி நிலவு. மாண்புள்ள மகான்கள் ஜனித்திட்ட மறவன் புலோவு அவ்வூரின் அழகுக்கு நிகராமோ பௌர்ணமி நிலவு. வடக்கெல்லை தனை அண்டி தொடர் வண்டி பாதை அடிக்கடி கேட்கும் சத்தம் பிளக்கின்றது காதை. வடக்கெல்லை தனை அண்டி தொடர் வண்டி பாதை அடிக்கடி கேட்கும் சத்தம் பிளக்கின்றது காதை. சரசாலை. ராமபிரான் போருக்கான அம்புகளை தயாரிக்க இந்தியாவிலிருந்து தன் படையோடு இங்கு தரிக்க. ராமபிரான் போருக்கான அம்புகளை தயாரிக்க இந்தியாவிலிருந்து தன் படையோடு இங்கு தரிக்க. சரசு ஆலையது சேர்ந்தே ஒரு சொல்லாகி சரசாலை ஆனதுவே பெரும் புகழ் சேர்ந்ததுவே. சரசு ஆலையது சேர்ந்தே ஒரு சொல்லாகி சரசாலை ஆனதுவே பெரும் புகழ் சேர்ந்ததுவே. மட்டுவில். வரலாற்று சிறப்புமிக்க மகிழ் நிறை மட்டுவில் விளை நிலம் அதிகமான விவசாய பெருநிலம். வரலாற்று சிறப்புமிக்க மகிழ் நிறை மட்டுவில் விவ விளைநிலம் அதிகமான விவசாய பெருநிலம். புராதன சிறப்பான பன்றித்தலைச்சி அம்மன் கோவில் அருள்பல வழங்கியே அடியோர் குறை தீர்க்கின்றது. புராதன சிறப்பான பன்றித்தலைச்சி அம்மன் கோவில் அருள்பல வழங்கியே அடியோர் குறை தீர்க்கின்றது. கைதடி. கைதடி தொன்மையை பறைசாற்றும் வீரகத்தி பிள்ளையார், சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் கற்பகத்தரு விநாயகர், மாவடி கந்தன் கோவில், வாலாம்பிகை அம்மன் கோவில் மாபெரும் வழிபாட்டு மகோற்சவ தலங்களன்றோ. தொன்மையை பறைசாற்றும் வீரகத்தி பிள்ளையார், சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் கற்பகத்தரு பிள்ளையார், மாவடி கந்தன் கோவில், வாலாம்பிகை அம்மன் கோவில் மாபெரும் வழிபாட்டு தலங்கள் மகோற்சவ தலங்களன்றோ. நாவற்குழி. தெற்பே தெற்கே இருப்போர் வடக்கே நுழையும் பாலம், வடக்கே இருப்போர் தெற்கே நுழையும் பாலம், தெற்கே இருப்போர் வடக்கே நுழையும் பாலம், வடக்கே இருப்போர் தெற்கே நுழையும் பாலம். யாழ் நகர் சிறப்பு கூறும் யாழ் அருங்காட்சியகம் சிவபூமி அருகிருக்கு சிவலிங்கம் பெருமை கூறும். யாழ் நகர் சிறப்பு கூறும் யாழ் அருங்காட்சியகம் சிவபூமி அருகிருக்கு சிவலிங்கம் பெருமை கூறும்.
தொண்டமானாறு. தொண்டமானாறு பரந்து விரிந்த வெள்ளப்பறவை கடலிலே மிகுந்து விளைந்த நிகரிலா உப்பதனை. பரந்து விரிந்த வெள்ளப்பறவை கடலிலே மிகுந்து விளைந்த நிகரிலா உப்பதனை உக்கிர சிங்கனுக்கு கொண்டு கொடுப்பதற்கு கருணாகர தொண்டமான் தீர்க்கமாய் முடிவெடுத்து. உக்கிர சிங்கனுக்கு கொண்டு கொடுப்பதற்கு கருணாகர தொண்டமான் தீர்க்கமாய் முடிவெடுத்து நட்புறவை பேணிடவும் நல்லவைகள் செய்திடவும் திட்டம்பல தீட்டியவன் வெட்டினான் கட்டினான். நட்புறவை பேணிடவும் நல்லவைகள் செய்திடவும் திட்டம்பல தீட்டியவன் வெட்டினான் கட்டினான். ஆற்றினை ஆழமாக்கி அதனையே ஊடறுத்து கட்டியதன் விளைவே தொண்டமான் ஆறு கேளீர். ஆற்றினை ஆழமாக்கி அதனையே ஊடறுத்து கட்டியதன் விளைவே தொண்டமான் ஆறு கேளீர். செம்பாட்டு தோட்டவெளி. அடுத்ததாக செம்பாட்டு தோட்டவெளி. செம்பாட்டு தோட்ட வெளியினை மறந்திட முடியுமா? புகையிலை வெங்காயம் மிளகாய் காய்கறிகளை மூட்டை மூட்டையாக புகை வண்டியில் ஏற்றி மலைநாட்டுக்கு அனுப்பிய மகத்தான ஊரன்றோ. செம்பாட்டு தோட்ட வெளியை மறந்திட முடியுமா? புகையிலை வெங்காயம் மிளகாய் காய்கறிகளை மூட்டை மூட்டையாக புகை வண்டி தனிலே ஏற்றி மலைநாட்டுக்கு அனுப்பிய மகத்தான ஊரன்றோ. உப்பளங்களி. உப்பளங்களி ஆனை விழுந்தான் பாழி என்னும் திடமுறு இரும்பு பாலம் புகையிரத பாலை அமைக்க அன்றிலிருந்து இன்று வரை. ஆனை விழுந்தான் பாழி என்னும் திடமுறு இரும்பு பாலம் புகையிரத பாதை அமைத்த அன்றிலிருந்து இன்று வரை. உப்பளங்களிக்கு மேலே உவகையை தருகிறதே, கண்களை மயக்கிறதே, கண்டிட வியக்கின்றதே. உப்பளங்களிக்கு மேலே உவகையை தருகின்றதே, கண்களை மயக்கிறதே, கண்டிட வியக்கிறதே. ஆம், இந்த தென்மராட்சியின் சிறப்புகளை நான் கவிதையாக தொகுத்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை எழுதிய கவிதைகளை நான் தொகுத்து இந்த இடத்தில் வாசிச்சிருக்கின்றேன். இன்னும் பல ஊர்கள் இருக்கின்றன, அவற்றையும் தொகுத்து ஒவ்வொன்றாக நான் கவிதையாக வாசிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. Like, comments, cheers. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே போல் வேறு எந்த தலைப்பில் நான் கவிதை எழுதி வாசிக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அதையும் நான் வாசிக்கிறது எழுதி வாசிக்கிறது தயாராக இருக்கின்றேன். இதுவரை என்னுடைய கவிதையை நீங்கள் கேட்டதற்காக என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்புடன் உங்கள் ஜி ஜி. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களை நாளை சந்திக்கின்றேன் இன்னொரு கவிதையுடன். நன்றி.